இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். கலைப்பணிகளில் அலட்சியங்களுடன் செயல்படுவதை தவிர்க்கவும். சமூகம் தொடர்பான புதிய கண்ணோட்டம் பிறக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அரசு வழியில் சாதகமான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். ரிஷபராசி நேயர்களே, இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். குழந்தைகளின் வழியில் எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். பங்குதாரர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் கவனம் வேண்டும். கடன் விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். போட்டிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். நவீன பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். தடைகளை முறியடித்து நினைத்த செயலை முடிப்பீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். கடகராசி நேயர்களே, உழைப்பிற்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மனதை உறுத்திய சில கவலைகள் மறையும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல் குறையும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபார பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் காரிய அனுகூலம் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில தெளிவுகள் பிறக்கும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டாகும். வீடு மனை விற்பதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். கன்னிராசி நேயர்களே, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதிய வேலைக்கான உதவிகள் கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கம் உண்டாகும். வெளியூரிலிருந்து சாதகமான செய்திகள் கிடைக்கும். புத்திரர்களின் வழியில் சுப விரயங்கள் ஏற்படும். வெளிவட்டார தொடர்புகள் மேம்படும். கால்நடை பணிகளில் மேன்மை உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் சாதகமாக அமையும். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மறைமுகமான விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். பழைய நினைவுகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். உத்தியோகத்தில் புதுவிதமான சூழல் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். நண்பர்களின் மத்தியில் செல்வாக்கு உயரும். மனதளவில் எதிர்காலம் சார்ந்த சில தெளிவான முடிவுகள் பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். பிறமொழி மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். செயல்களில் அறிவாற்றல் வெளிப்படும். முக்கியமான விவகாரத்தில் முடிவெடுப்பதில் தடுமாற்றம் ஏற்படும்.
மகர ராசி நேயர்களே, திட்டமிட்ட சில பணிகளில் தாமதம் உண்டாகும். குழந்தைகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். வாகன பயணங்களில் மிதவேகம் நல்லது. வேலையாட்களால் சிறு சிறு விரயங்கள் ஏற்படும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். கும்பராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். தேடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். உயர்கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். மீனராசி நேயர்களே, மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். ரசனை தன்மையின் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். இழுபறியாக இருந்து வந்த பணிகள் நிறைவேறும். திடீர் பயணங்களால் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். திட்டமிட்ட பணிகளில் புதிய அனுபவம் உண்டாகும். மக்கள் சேவையில் கவனம் அதிகரிக்கும்.